தலைவி அம்மா அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு சட்டப்பேரவையில் கரூர் மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவக் கல்லூரியுடன் கூடிய பொது மருத்துவமனை உருவாக்கப்படும் என்ற என்ற மக்களின் கோரிக்கையை விதி நூற்றி பத்தின் கீழ் சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தார்கள். அதன்படி கரூர் மாவட்டத்தில் உள்ள வாங்கல் குப்புச்சிபாளையத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வாங்கல் குப்புச்சிபாளையம் கரூர் மாவட்டத்தில் அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் ஒரு மையப்பகுதியாக இல்லாத சூழ்நிலையில் மாவட்ட மக்களின் கோரிக்கையை ஏற்று நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கையை நாங்கள் இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடம் க கரூர் நகராட்சியின் சார்பாக சமத்தி அந்த மருத்துவமனையில் உள்ள அதிகாரிகள் மக அந்த நக மருத்துவமனை அமைக்கப்பட வேண்டும் என்ற இடத்தை சனப்பரட்டில் உள்ள பகுதியை தேர்வு செய்து அம்மா அவர்களிடம் அனுமதி கோரி மீண்டும் அம்மா அவர்களிடமிருந்து சனப்பரட்டியில் மருத்துவமனை அமைக்கப்பட வேண்டும் என்ற திட்டத்தையும் அம்மா அவர்களிடம் பெறப்பட்டு அதற்குண்டான வேல் வேட்களை அதற்குண்டான பணிகளை நாங்கள் மேற்கொண்ட நிலையில் ஒரு சிலர் அம்மா அறிவித்த முதல் முதலாக அம்மா அறிவித்த வாங்கல் குப்புச்சிபாளையத்தில் மருத்துவமனை அமைய வேண்டும் என்ற கருத்தினை ஏற்படுத்தி இருந்த நிலையில் நாங்கள் அதை மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு அவர்கள் தொடுத்திருந்தார்கள். அந்த வழக்கு தொடுத்திருந்த நிலையில் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கரூர் மாவட்ட மக்களின் சார்பாக மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களின் அனுமதியுடனும் மாண்புமிகு மக்களவை துணை சபாநாயகர் அனுமதியுடனும் மக்களின் விருப்பத்திற்கேற்ப மருத்துவமனையானது அம்மா அவர்களால் தேர்வு செய்யப்பட்ட, அதுவும் கரூர் மாவட்ட மக்களின் எண்ணத்திற்கேற்ப சனப்பரட்டில் வர வேண்டும் என்ற கோரிக்கையை அனைத்து மக்களுடன் அனுமதியுடனும் கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் அந்த மனுவை அளித்தோம். அதை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் அதனை பரிசீலனை செய்து இன்றைய நிலையில் உயர்நீதிமன்றமானது மக்களின் விருப்பத்திற்கேற்ப அவர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் அம்மா அவர்கள் அறிவித்த அந்த மருத்துவமனையை சனப்பரட்டியில் உள்ள பகு தேர்வு செய்யப்பட்ட பகுதியில் அமைக்கப்படும், அதற்குண்டான வேலை வேலையை உடனடியாக தொடங்கலாம் என்ற ஆணையை பிறப்பித்திருக்கும் இருக்கும் நிலையில் நாங்கள் கரூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் அந்த மாவட்டத்தில் பயிலும் மாணவ மாணவர்கள் மகிழ்ச்சி பெறும் வகையில் இந்த தீர்ப்பை அளித்த உயர்நீதிமன்றத்துக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த ம கரூர் மாவட்டத்தினுடைய இந்த மையப்பகுதியில் மருத்துவமனை அமையப்பெற்றால் கரூர் மாவட்ட மக்கள் மட்டுமல்லாது அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள சில மாவட்டங்களும், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நாமக்கல் மாவட்டம் உள்ளது, அதை சார்ந்துள்ள மற்ற பகுதிகளும் நமது கரூர் மாவட்டத்திற்கு அருகாமை உள்ள ஒரு சில பகுதிகளும் பயன்பெறுவார்கள். அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த இடத்தில் அமையப்பட வேண்டும் என்று மக்களின் விருப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த மதுரை உயர்நீதிமன்றத்திற்கும் இந்த தீர்ப்பை இந்த தீர்ப்புக்காக கரூர் மாவட்ட மாவட்ட மக்களின் நன்மைக்காக அனைத்து ஒத்துழைப்புகளும் ஏற்படுத்தி இத்தகைய மக்கள் இத்த அம்மா அறிவித்த திட்டம் மக்களை முழுமையாக சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த மாண்புமிகு மக்களவை துணை சபாநாயகர் அண்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், கரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாணவ மாணவியர்கள் சார்பாகவும், குறிப்பாக இந்த மருத்துவமனையானது கிருஷ்ணராயபுரம் தொகுதிக்குட்பட்ட சனப்பரட்டியில் வர ஆணை பிறப்பித்திருந்து சனப்பரட்டியில் வர வேண்டும் என்ற எண்ணத்தை இப்பொழுது நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதனால் கிருஷ்ணராயபுரம் தொகுதி சட்டமன்ற மக்களின் சார்பாகவும் மீண்டும் அமைச்சர் அவர்களுக்கும் மக்களவை துணை சபாநாயகர் அவர்களுக்கும் இதற்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுடைய எண்ணத்தை பரிசீலனை செய்து சனப்பரட்டியில் வர வேண்டும் என்றதை என்பதை இறுதியான தீர்ப்பு என்று வெளியிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் மீண்டும் எங்களுடைய தொகுதி மக்களின் சார்பாகவும் கரூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இத்தகைய உன்னதமான திட்டத்தை எத்தனையோ மாவட்டங்கள் தன எங்கள் மாவட்டத்திற்கு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வராதா என்று ஏங்கி இருக்கும் நிலையில் எங்கள் கரூர் மாவட்டத்துக்கு இத்தகைய பெருமையை அள்ளி தந்த மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு எங்கள் மாவட்டத்தை சார்ந்த மாணவ மாணவியர்களும் கரூர் மாவட்ட மக்களும் என்றென்றும் நன் நன்றியுடன் இருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்லதொரு தீர்ப்பு வந்த நன்னாளில் இது இந்த தீர்ப்பே ஒரு முன் உதாரணமாக, அதாவது கரூர் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் மட்டும் பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களே இதை உயர்நீதிமன்றத்திற்கு அணுகி அந்த ம அம்மா அறிவித்த மருத்துவமனை வரக்கூடாது என்ற நோக்கத்தில் எத்தனை சூழ்ச்சிகள் செய்தாலும் அத்தனை சூழ்ச்சியும் அம்மா அவர்கள் இன்று அம்மா அவர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள் என்பது இந்த ஒரு நம்பிக்கையே போதும். அம்மா அவர்களின் நம்பிக்கை வீண் போகாத வகையில் இப்பொழுது இந்த தீர்ப்பானது மக்களின் நன்மைக்காக அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக வந்த இந்த தீர்ப்பை ஒரு முன் உதாரணமாக வைத்து இன்று நடக்கும் அரசியல் சூழ்நிலையும் இத்தகைய தீர்ப்புக்கு ஏற்றாற்போல் எதிரிகளின் சூழ்ச்சிக்கு என்றென்றும் விலை போகாமல் கட்டாயம் அம்மா அவர்களுடைய ஆத்மா உடைய விருப்பம் போல் ஒரு நல்ல ஆட்சியும் நல்ல கட்சியும் நிலைபெற என்பதின் என்ற நம்பிக்கை இந்த தீர்ப்பின் மூலம் அனைத்து மக்களுக்கும் புரியும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் இன்று நடக்கும் சூழ்நிலையானது எதிர்க்கட்சிகள் எப்படியாவது இந்த ஆட்சியை கவிழ்த்து விடலாம், நாம் எப்படியாவது முதலமைச்சராக தொடர்ந்து இந்த தமிழகத்தில் நீடிக்கலாம் என்று எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்திருந்தாலும் அந்த சூழ்ச்சிகள் என்றைக்கும் நிலை பெறாது. அம்மா அவர்களின் ஆட்சி இன்ற இன்றைக்கு கரூர் மாவட்டத்தில் கிடைத்த தீர்ப்பை போல் தமிழ்நாட்டிற்கும் ஒரு நல்ல முடிவு, எதிரிகளின் சூழ்ச்சியை வெல்லும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் அத்தனையும் மீண்டும் ஒன்று சேர்ந்து அம்மா அவர்களின் தலைமையின் கீழ் நடக்கும் ஆட்சியில் ஆட்சி புரிவார்கள், கட்சியும் வழிநடத்தி செல்வார்கள் என்பதை இந்த நன்னாளில் தெரிவித்துக் கொள்கிறேன்.